Hello friends, welcome to Joy homes. So இன்றைக்கி நம்ம ஒரு முப்பது ரூபாயை வச்சுட்டே நம்மளால் ஒரு சூப்பரான கிராண்டான ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியும். அது எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னோடய சாரீ ப்ளவுஸ், இது வந்து கிளா கிளாத் குவாலிட்டி வந்து கொஞ்சம் லோவாக இருக்கிறதுனால நான் இதுக்கு வேறு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஜஸ்ட் நம்ம இன்றைக்கி இது வந்து இதில் ஒரு ஸ்லீவ் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். ஒரு மாதிரியான காட்டன் சாரீஸ்க்கு எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப லுக் நல்லாயிருக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்துருக்கலாம், இல்லை பார்க்காம கூட இருக்கலாம். நான் இதுக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுனால சம்டைம்ஸ் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, செப்பரேட்டாக வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சாரீ இருக்கிற ப்ளவுஸ் பீஸை எடுத்துக்கிட்டு ஸ்லீவுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் கலர் எடுப்பேன். இல்லை அப்படின்னா இல்லை சேம் கலராக கூட நான் எடுக்கலாம். இந்த ப்ளைனாக வந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு கலர் எடுத்து அதை நான் ஸ்லீவுக்கு மேட்ச் பண்ணிப்பேன். இன்கேஸ் பா ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கிளாத் அப்படி நம்ம வச்சுட்டு வெளில வாங்குகிற ப்ளைன் கிளாத் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது நார்மல் பூனம் சாரீக்குமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பார்டர் இருக்குது, நம்ம டிசைனில் பார்த்துடலாம். எனக்கு இவ்வளோ பெரிய பார்டர் வேண்டாம், ஓகேங்களா. ஸோ யூஸ்வலாக வந்து இப்போ நான் வந்து ஒன் இன்ச் எடுக்கிறேன். எதனால் அப்படின்னா இப்போ நான் லைனிங் கிளாத் வந்து வச்சு அட்டாச் பண்ணி காமிக்க போகிறதுலாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் லைனிங் கிளாத் வச்சு அட்டாச் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஹாஃப் இன்ச் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஒரு சாரீக்கு தான் கொஞ்சம் ஸ்லீவ் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கலாம் அப்படின்றதுக்காக ஜஸ்ட் ஒரு டிசைனுக்காக தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வேறு எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி வந்து நான் ஸ்டிச் பண்ணியாச்சு. அந்த ஆரி ஒர்க் போட்ட வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து லைனிங் கிளாத் திருப்பி அடிக்கணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச் நம்மளுக்கு போதும் எப்பயும் போல். இப்போது உங்களோட ஸ்லீவ் நான் யூஸ்வலாக வந்து எயிட் நைன் அந்த மாதிரி தான் வைப்பேன். சிக்ஸ்க்கு மேலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு சில ப்ளவுஸில் செவன் இருக்கலாம், எயிட் இருக்கலாம், அப் டு டென் வரைக்கும் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வச்சுப்பேன், ஓகேங்களா. எனக்கு வந்து ஆம் வந்து கொஞ்சம் ஸ்லீவ் கிட்ட பார்த்திங்க அப்படின்னா கை கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் ஃபுல்லாகவே நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது எனக்கு. இப்போ யூஸ்வலாக வந்து நான் இப்போ செவன் எடுக்கிறேன் அப்படின்னா அதோட ப்ளஸ் ஃபைவ் வந்து நான் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வரும், டுவெல். ஸோ அந்த மாதிரி தான் ஃபுல்லாக எடுக்கணும். ஸோ இதில் வந்து எயிட் ப்ளஸ் ஃபைவ் அப்படின்ற கேல்குலேஷனில் நான் எடுத்திருக்கேன். எனக்கு சிக்ஸ்க்கு மேலே வந்து எவ்வளோ வந்தாலுமே எனக்கு ஓகே தான். அதே மாதிரி இங்கே இடத்துல ஆல்ட்ரேஷன் பார்த்துக்கோங்க. ஆல்ட்ரேஷன் எனக்கு இப்போ வந்து எல்போ கிட்டே வருது அப்படின்னா ஃபைவ் வரும். அப்போது five plus one and half எடுத்துக்கணும். அப்போது சிக்ஸ் அண்ட் ஆஃப் வருது இல்லையா. ஸோ அதே மாதிரி மேலே நம்ம யூஸ்வலாக வந்து ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணணுமோ அதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே நான் விட்த் எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா நைன் அண்ட் ஆஃப் தான் நான் வச்சுப்பேன். எப்போயுமே எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. இல்லை உங்கள் ப்ளா பழைய ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் மார்க் பண்ணாலுமே எனக்கு ஓகே தான். ஸோ இந்த கிராஸ்க்கு நான் த்ரீ இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறனால கொஞ்சம் த்ரீ இன்ச்சஸ் நான் எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான். ஜஸ்ட் நம்ம இதை ஒரு மார்க் மட்டும்தான் பண்ணுறோம். இதை இப்போ நம்ம கட் பண்ண போகிறது கிடையாது. கட் பண்ணாமல் நம்ம ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஆம்ஹோல் சைடு வந்து கிராஸாக கொண்டு போயிருக்கோம் இல்லையா, அந்த கர்வ் கொண்டு போயிருக்கோம். அந்த கார்னரில் வந்து ஒரு டாட் தெரியுதா? ஸோ அந்த டாட்டில் வந்து தான், அந்த டாட்க்கு கீழே வர்றதுல தான் நம்மளுக்கு டிசைனே ஸ்டார்ட் ஆகணும். ஒரு ஆரோ வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் இப்போ டவுன் ஆரோ. ஸோ அந்த ஒரு டாட் இருக்கா, அந்த டாட் கிட்ட வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து அங்கேருந்து சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வந்து நம்ம பிடிக்க போகிறோம். ஸோ கீழேருந்து அப்வர்ட் போர்ஷனில் நம்ம பிடிக்கணும். இப்போது இந்த ஒரு பார்ட்டை நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சென்டரில் வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறதுனால அந்த ஒரு லைன் வந்து நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இங்கே டாட் டாட் டிசைன் இருக்கறனால அதை பேஸ் பண்ணி நான் லைன் ட்ரா பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே ஃப்ளீட்ஸ் எடுத்து நான் ஸ்டிச் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போது சென்டர்லேருந்து ஒரு கால் கால் இன்ச் வந்து நான் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து அப்பரை ஃபேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேலே ஃபேஸ் பண்ணியிருக்கும். மேலே அப்படியே பிடிச்சிக்கிட்டே நம்ம போகணும். அதுவும் ஒரு ஜஸ்ட் ஒரு கால் இன்ச், நம்ம எக்ஸ்ட்ரா அந்த ஃபைவ் இன்ச்சஸ் தான் எடுத்திருக்கோம். ஸோ அந்த ஃபைவ் இன்ச்சஸ்க்குள்ளே எனக்கு கரெக்டாக முடிஞ்சிடணும். ஸோ என்னோடய டார்கெட் பேஸ் பண்ணி எனக்கு வந்து கரெக்டாக எயிட் இன்ச்சஸ் வந்து எனக்கு ஸ்லீவ் கிடச்சிருச்சு. அதே மாதிரி குட்டி குட்டி ஃப்ளீட்டாக நீங்களும் பிடிச்சிக்கோங்க. ஸோ ஒரு ஃப்ளீட்ஸ் ஒரு கால் இன்ச்சில் நம்ம பிடிச்சோம் அப்படின்னா அது ஒரு ஹாஃப் இன்ச்சாக மாறும் இல்லையா, ஏன்னா டபுள் லேயராக போகுது இல்லையா, அவ்வளோதான். இப்போது இதுதான் சென்டர் பாயிண்ட். இப்போ சைடில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே இப்போது சென்டரில் பிடிக்கும்போது அப்வர்ட் புஷ் போர்ஷனில் வந்து நம்ம ப்ளீட்ஸ்லாம் பிடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா இது டவுன்வர்ட் போர்ஷனில் வந்து நம்ம ப்ளீட். ஸோ சென்டர் ப்ளீட்ஸ் வந்து அப்பர் அப்பர் பொசிஷனில் இருக்கணும். சைடில் வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் கொடுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு சைடில் வரும் இல்லையா, அது ஃபுல்லாமே டவுன் சைடில் வரணும். இப்போது ஃபஸ்ட் நம்ம நம்ம நீ நீட்டாக வந்து இது பண்ணிடலாம். இப்போ அந்த சென்டரில் ஸ்டிச்சஸ் தெரியுது இல்லையா, அந்த இடத்துல நம்ம ஸ்டோன் வச்சு தான் நம்ம டெக்கரேட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நான் அந்த கால் இன்ச் நான் கரெக்டான ஃப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு அதை அப்படியே டக்குன்னு உல்ட்டாவாக மாற்றிடணும். ஸோ இப்படியே மாற்றி நம்ம ஒரு ஸ்ட்ரைட் லைன் மட்டும் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுவுமே எது வரைக்கும் தான் நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஏரோ மார்க் வச்சு காமிச்சேன் இல்லையா. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏரோ வச்சு காமிச்ச காமிக்கிற இடத்துல வரைக்கும் தான் நம்மளுக்கு. இப்போ ஒரு குத்து மதிப்பாகவே நான் ஒரு கால் கால் இன்ச் வந்து கொஞ்சம் தூரம் நான் எடுக்க போகிறேன். பட் எனக்கு வந்து அந்த லைன் இருக்கிறதுனால எனக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த லைன் பேஸ் பண்ணி நான் அப்படியே டவுன்வர்டுக்கு நான் மாற்றிடுவேன். உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சென்டருக்கு இருக்கிறது மேல் நோக்கி இருந்தால் சைடில் இருக்கிறது கீழ் நோக்கி, அப்படியே ஏதாவது உல்ட்டாவாக மாற்றிடணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி மாற்றினா தான் நம்மளுக்கு அந்த ஸ்லீவோட லுக் வந்து கொஞ்சம் எடுத்து காமிக்கும் இல்லையா. ஸோ அதே மாதிரி நம்ம ரெண்டு சைடுமே பண்ணிடணும். பண்ணதுக்கப்புறமா ஃபைனல் ரிவ்யூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த லுக் தான். ஸோ இப்படி தான் இருக்கும். பார்க்க கொஞ்சம் கொச்ச கொச்சன்னு இருந்தாலுமே இந்த ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து சைடில் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுற லாஸ்ட்டில் எப்படி இருக்கும் லுக் அப்படின்றத. ஸோ இது முடிச்சாச்சு. இப்போ இந்த சென்டர் லைனில் நம்ம ஸ்டோன் வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரியான ஸ்டோன் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன், குந்தன் ஸ்டோன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.